ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. வீட்டில் ஓயாத பிரச்சனை, உப்பு ஜாடி சரியான இடத்தில் இருக்கா இல்லைன்னா அதுதான் காரணம். வீட்டில் நாம் பயன்படுத்தும் சில பொருட்கள் தவறான திசையில் அல்லது இடத்தில் வைக்கும்போது வீட்டில் எதிர்மறையான காரியம் நடக்கும் என்று வாஸ்து கூறுகிறது. அது என்னென்ன பொருட்கள், அவற்றை எங்கு வைக்க வேண்டும் என்பதை குறித்து இங்கு பார்க்கலாம். நாம் அனைவரது வீட்டிலும் தினந்தோறும் சமையலுக்கு பயன்படுத்தப்படும் அத்தியாவசியமான ஒரு பொருள் உப்பு. உப்பு ஒருவரது வீட்டில் உள்ள லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் என்று ஐதீகம் கூறுகிறது. இந்த உப்பானது லக்ஷ்மி அம்சத்தில் எப்போதும் முதலிடத்தில் இருக்கும். நம் வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தும் துடப்பம் இரண்டாவதும், இவற்றை அள்ளும் குப்பை தொட்டி மூன்றாகும். இவை மூன்றையும் நம் வீட்டில் எந்த இடத்தில் முறையாக வைக்க வேண்டும் என்பதை இங்கு பார்க்கலாம். பலர் வீட்டில் இம்மூன்று பொருட்களையும் எப்போதும் சரியான இடத்தில் வைத்திருப்பர். அதனால் அவர்கள் எப்போதும் அதிர்ஷ்டசாலிகளாகத்தான் இருப்பார்கள். ஆனால் சிலரது வீட்டில் இடப்பற்றாக்குறை காரணமாக இந்த பொருட்களை தவறான இடத்தில் வைப்பர். இதனால் அவர்கள் வீட்டில் கஷ்டங்கள் எப்போதும் சூழ்ந்திருக்கும் என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. எனவே எந்த இடத்தில் எந்த பொருட்கள் இருக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். சமையல் அறையில் உப்பு ஜாடியை எங்கு வைப்பது? பெண்கள் சமைத்து கொண்டிருக்கும் போது அவர்களது வலது கை பக்கம் உப்பு ஜாடி இருக்க வேண்டும். அதுவும் கை தொடும் தூரத்தில் தான் இருக்க வேண்டும். எட்டி எடுக்குமாறு இருக்கக்கூடாது. குறிப்பாக உயரத்தில் உப்பு ஜாடி இருக்கக்கூடாது. உப்பு ஜாடி சுத்தம் செய்யும் முறை: மாதம் ஒரு முறைக்கு உங்கள் வீட்டு உப்பு ஜாடியை கண்டிப்பாக சுத்தம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்ய முடியவில்லை என்றால் ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது சுத்தம் செய்யுங்கள். உப்பு ஜாடியை மாலை ஆறு மணிக்குள் கழுவி முடிக்கவும். குறிப்பாக செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் உப்பு ஜாடியை எக்காரணத்தை கொண்டும் கழுவாதீர்கள். இந்த இடத்தில் மட்டும் குப்பை தொட்டி துடப்பும் வைக்காதீர்கள். வீட்டின் தலைவாசலுக்கு நேராக குப்பை தொட்டியும் துடப்பமும் இருக்கக்கூடாது. அதுபோலவே தலைவாசலுக்கு பின்பக்கமும் வீட்டில் உள்ள வராண்டாவிலும் கட்டிலுக்கு அடியிலும் இவற்றை வைக்கக்கூடாது. இந்த திசையில் குப்பை தொட்டியும் துடப்பமும் வைக்காதீங்க. உங்கள் வீட்டில் உள்ள எந்த அறையிலும் குப்பை தொட்டியை வை வடக்கு திசையில் வைக்கக்கூடாது. ஏனெனில் வடகிழக்கு ஈசானிய மூலை எனப்படும். எனவே மரணம் அந்த இடத்தின் திசையில் குப்பை தொட்டியில் துடப்பமும் வைக்க வேண்டாம். இங்கு சொல்லப்பட்டபடி இம்மூன்றையும் உங்கள் வீட்டில் தவறான இடத்தில் வைத்தீர்களானால் உடனே அவற்றை சரியான இடத்தில் வைக்கவும். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் சில மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் காண்பீர்கள்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.